சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில் மருதடி விநாயகர் ஆலயத்தில் நிற்கிறேன். இங்கே என்ன விசேஷம்னு சொன்னால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் பெருங்கதை என்ற கடைசி நாள் வந்து இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், பொய்க்கால் ஆட்டம், எல்லா வகையான ஆட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சூரனை வதம் செய்கிற காட்சிகள் எல்லாமே இருக்கிறது. பாருங்கள், பார்த்து மகிழுங்கள். யாழ்ப்பாணம் மருதடி விநாயகர் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, நீங்கள் அதனை கண்டு களியுங்கள்.